காவியம் பாடவா காதலே.
குதிரவாலு, என்னாச்சு குதிரவாலு? எதுக்கு வாமிட் பண்ற? உடம்புக்கு எதுவும் சரியில்லையா? என்கிட்ட சொல்லியிருந்தா நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருப்பேன்ல. ஏன் சொல்லாமலே இருந்த?
இப்படியே அதுக்கு நடு வீட்டுக்குள்ள வாந்தி எடுப்பாவே? யார் இதை அள்ளிட்டு கழுவி முடியுது?
நானே தொடச்சி எடுத்துடுறேன் அத்தை.
என்ன பிரச்சனை உனக்கு? எதுக்கு வீட்டுக்குள்ள வாந்தி எடுத்திருக்க? பாத்ரூம்ல போய் எடுக்க வேண்டியது தானே?
அத்தை, அது டக்குன்னு வந்துட்டா அதை வாந்தி எடுத்துட்டேன். பாத்ரூம் வரைக்கும் என்னால போக முடியல அத்தை.
பாத்ரூம் வரைக்கும் போக முடியாத அளவுக்கு உனக்கு அப்படி என்ன பிரச்சனை? டக்குன்னு ஓடி போக வேண்டியதானே? அப்படி என்ன ஆச்சு உனக்கு உடம்புக்கு?
அத்தை, அது வந்து தலை சுத்துதா, வாமிட் வருது.
பித்தம் அதிகமா இருக்குமா இருக்கும். ராத்திரியெல்லாம் முழிச்சிருந்து போனை பார்த்துட்டே இருந்திருப்பா. வேற பித்தமா வர எல்லாம் வருமே.
குதிரவாலு, ஃபர்ஸ்டே என்கிட்ட சொல்லியிருந்தா நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருப்பேன்ல. இப்பயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா ஹாஸ்பிட்டல் போலாம்.
வேண்டாம்.
வேண்டாமா? ஏன் குதிரவாலு இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்ற, வரமாட்டேங்கிற? வா, நான் கூட்டிட்டு போறேன்.
வேண்டாம்.
ஏன் குதிரவாலு?
அது இப்படிதான் வாமிட் வரும்.
என்னது இப்படிதான் வருமா? நீயா இப்படிதான் வரும் அப்படிதான் வரும்னு கண்டுபிடிச்சிருவியோ? ஒழுங்கா மரியாதையா ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வா. வீட்டுக்குள்ள வாந்தி எடுத்துட்டு வந்தா யாரு அள்ளிட்டு கிடக்குது?
வா குதிரவாலு, ஹாஸ்பிட்டல் போவோம்.
இல்ல, வேண்டாம்.
ஏன் அப்படி சொல்ற குதிரவாலு? மறுபடியும் இப்படி வாமிட் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவ?
அவளுக்கு வீட்டுக்குள்ளே வாந்தி எடுத்துட்டு கிடக்கலாம், அள்ளி அள்ளி போடுவாவேன்னு நினப்பு.
எத்த, அப்படிலாம் இல்லை.
வேற எப்படி? என்ன பிரச்சனை உனக்கு?
அத்தை, நீங்க பாட்டியா போறீங்க.
என்னம்மா சொல்லியா? பாட்டியா போறனா?
ஆமாத்த.
மாமி, நானே அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். எதுக்கு இப்போ அவ உங்களை பாட்டியாக போறீங்கன்னு சொல்றா? நீங்க அவளுக்கு அத்தை தானே?
ஏல கூறு கெட்ட பையில, நீ அப்பாவை போறியா?
என்ன மாமி சொல்றீங்க? நான் அப்பாவா போறேனா?
ஆமா, அதைத்தான் அவ அப்படி சொல்லியா. நான் பாட்டியாவ போறேன், நீ அப்பாவை போறியா, அதைத்தான் அவ அப்படி சொல்லியிருக்காவ. மாசமா இருக்காளால.
குதிரவாலு, அப்படியா?
ம்.
ஐயோ, இப்பவே உன்னைய தூக்கிட்டு இந்த ஊரெல்லாம் சுத்தணும் போல தோணுதே.
பிரவீன், அப்படியெல்லாம் செய்யாத. பிள்ளைய பெத்து தந்ததுக்கு பிறகு வேணா தூக்கிட்டு சுத்திட்டு வா, யார் கேட்க போறா? அனுஷ்காமா, நிக்காதம்மா, உட்காரு.
அத்தை, நான் இதை க்ளீன் பண்ணிட்டு போய் ரெஸ்ட் எடுக்கிறேன் அத்தை.
நீ ஒன்றும் செய்யண்ட, நான் பார்த்துக்கிட்டு எல்லாத்தையும், நீ உட்காரு.
குதிரவாலு, ஏன் குதிரவாலு ஒரு மாதிரி இருக்க? சந்தோஷமா இரு, ஏதாவது சாப்பிடுறியா?
அது இல்லைங்க, எனக்கு வாமிட் பண்ண உடனே ஒரு மாதிரி இருக்கு.
நான் வேணா ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரட்டுமா?
வேண்டாம், எனக்கு இப்போ எதுவுமே குடிக்க பிடிக்கல.
சரிம்மா, அப்போ உங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு வார்த்தை போன் போட்டு முதல்ல சொல்லு. நல்ல விஷயம் நடந்திருக்கா வீட்டை எப்படி சொல்லாம இருக்க முடியும்?
அத்தை, அப்பாவும் அம்மாவும் இன்னைக்கு வாரேன்னு சொன்னாங்க. அவங்க வந்த பிறகு எல்லாத்தையும் சேர்த்து சொல்லலாம் தான் நினச்சிட்டு இருந்தேனா, அதுக்குள்ள வாமிட் வந்துருச்சு.
அப்படியே வாரேன்னு சொல்லியிருக்காவளோ?
அவிய அப்போ வந்த உடனே சொல்லு, ரொம்ப சந்தோஷப்படுவாவ. எனக்கே எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. முதல்ல பிரவீன் அப்பாவுக்கு சொல்லணும். எவ்வளோ நாள் அந்த நல்ல விஷயத்துக்காக தானே காத்துக்கிட்டு இருந்தோம். இனிதான் நீ ரொம்ப கவனமா இருக்கணும் என்னம்மா?
ம் சரித்த.
மேலே இருக்க ரூமை மாத்திட்டு கீழே வந்துருங்க. மேலே ரூம் இருந்துச்சுன்னா படிக்கட்டு ஏறி ஏறி போக வேண்டியிருக்கும், அது சரி வராது.
ம் சரி அத்தை.
மாமி இப்ப பாருங்க, ஒரே நிமிஷத்துல போய் நான் எல்லாத்தையும் மாத்திட்டு கீழே வந்துடுறேன்.
ஏல பிரவீன், முதல்ல அவளை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போ. டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிட்டா நம்மளுக்கு திருப்தியா இருக்கும்ல.
ஓகே மாமி, கூட்டிட்டு போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடுறேன்.
இங்க பாரு பிரவீன், ரவுண்டு போடியேன் சதுரம் போடியேன்லாம் போவாத. ஒழுங்கா பத்திரமா ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வீட்டுக்கு வரணும். இந்த 10 மாசமா எங்கேயும் போய் சுத்தக்கலாம் போகக்கூடாது.
ஓகே மாமி, நான் பாத்துக்கிறேன்.
அனுஷ்காமா, அனுஷ்காமா, அப்பா அம்மா வந்துட்டாங்க, உள்ள வாங்கம்மா. எப்பா உள்ள வாங்க. அனுஷ்காமா நல்லா இருக்கியம்மா? ஆ நல்லா இருக்கேம்மா. மாப்பிள எப்படி இருக்கீங்க மாப்பிள?
ஆ நல்லா இருக்கேன் தே.
சம்மந்தி நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கு சம்மந்தி. ஐயோ இது என்னது? யாரும் நடு வீட்டுக்குள்ள வாந்தி எடுத்து வச்சாப்ல இருக்கு. நான் வேற பார்க்காம வந்து மிதிச்சிட்டேனே.
வேற யாரும் இல்லை, உங்க மாவாதான்.
என்னது ஏன் மாவளா? ஐயோ அனுஷ்காக்கு என்னாச்சு? அனுஷ்காமா என்னாச்சுமா? உடம்புக்கு எதுவும் சரியில்லையா?
பயப்படாதீங்க, எல்லாம் நல்ல விஷயம்தான். உங்களை பாட்டி தாத்தாவாக்கியிருக்கா.
ஆ அப்படியா? அனுஷ்காமா அப்படியாமா? ஆமாமா, தலைலாம் சுத்துது. அப்படிதாம்மா இருக்கும், ஒண்ணும் செய்யாது, 3 மாசத்துல எல்லாம் சரியாயிரும். ஐயோ எனக்கு கை கால் ஓடலையே. அனுஷ்காப்பா நம்ம பிள்ளை மாசமா இருக்காளா, நம்ம தாத்தா பாட்டி ஆக போறோம்.
ஆமா செல்லம்மா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மாப்பிள்ள வாழ்த்துக்கள். Thanks மாமா, உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
ஏங்க ஊரே கூப்பிட்டு கறி விருந்து வச்சிருந்தோங்க, நல்ல விஷயத்தை கேட்டிருக்கோம்.
செல்லம்மா அதெல்லாம் இப்ப வேண்டாம், 3 மாசம் ஆகட்டும், வளகாப்பு வச்சிடலாம்.
என்னது 3 மாசத்துலயே வளகாப்பு கொண்டாட போறிய?
சமந்தி நல்ல விஷயம் நடந்திருக்கு, மாசம் மாசம் கொண்டாடுவோம். எங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு பிள்ளைதான், மாசம் மாசம் வளகாப்பு பண்ணி கொண்டாட போறோம். 3வது மாசம், 5வது மாசம், 7வது மாசம், 9வது மாசம் ஃபுல்லா வளகாப்பு தான். அனுஷ்காமா உனக்கு சந்தோஷம் தானே? சந்தோஷம் தான், வாமிட் வாமிட்டா வருது மம்மி. அதுக்கு என்ன, நீ கக்கி போட அம்மா அள்ளி போடியே. சமந்தி நானே இதை க்ளீன் பண்ணிடுறேன், யாரும் வருத்தப்படாண்டா. என் பிள்ளை எங்க வேணாலும் எந்த இடத்துல வேணாலும் கக்கட்ட நான் அள்ளி போடியே.
சரி சரி, அப்ப நீங்க உங்க மாவ கூட ஒரு 3 மாசம் இருந்து நல்லா பாத்துக்கிடுங்க. என்கிட்டனா எதுவும் கேட்கறதுக்கு சங்கடப்படுவா. நீங்க இருந்தா அவளுக்கு சந்தோஷமா தானே இருக்கும். ரெண்டு பேரும் ஒரு 3 மாசத்துக்கு இங்கே இருந்துருங்க.
3 மாசத்துக்கு என்ன, எத்தனை மாசம்னாலும் இருக்கும் சமந்தி. நீங்க சொன்ன பிறகு இருக்காம இருப்போமா? நான் பாத்துக்கிறேன் என் பிள்ளைய. அனுஷ்காமா என்ன வேணுமா உனக்கு? அம்மா செஞ்சு தரேன். அம்மா இப்ப எதுவும் வேண்டாம், கொஞ்சம் படுக்கணும் போல இருக்கு. சரி வாமா ரூமுக்கு போ.
அத்தை ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, எங்க ரூமை கீழே ஷிஃப்ட் பண்ணிட்டு வாரேன்.
ஆ சரி மாப்ள. அனுஷ்காமா ஒரு மாதிரி இருந்தா சோஃபால படுக்கிறியா? அம்மா வேணா உட்காரட்டுமா?
என் மடியில சாஞ்சு படுத்துக்க.
பரவாயில்லம்மா, இருக்கட்டும். சரி சரி, எல்லாரும் உட்காருங்க, நான் போய் ஸ்வீட் பண்ணி எடுத்துட்டு வரேன். நல்ல விஷயம் நடந்திருக்கு.
ஆ சரி சம்மந்தி. அனுஷ்காமா, நீ இந்த குட் நியூஸ் எப்ப சொல்லுவான்னு அம்மா காத்துக்கிட்டே இருந்தேன். நல்ல வேளை இப்பயே சொல்லிட்டா. ரொம்ப சந்தோஷமா அம்மா, நீ நல்லா பாத்துக்கிட்டே சரியா? என்ன வேணுமோ கேளு, நான் செஞ்சு தரேன். அம்மா இங்கே இருந்து நீ பாத்துக்கிட்டியம்மா? ம் சரிம்மா. எப்பா வந்து உட்காருங்க. பிரியங்காம்மா, அம்மா உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்மா. என்னது மம்மி? மீனா ஆண்டி இனிமேட்டு இங்கேயே தான் இருக்க போறாங்களா? ஆமா பிரியங்கா, நான் கூட உங்க அப்பா கிட்ட அவளை பார்க்க போவாண்டா, நீங்க எங்க கூட இருங்கன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனா மீனா வந்து நீங்க அக்கா கூடவே இருங்க, நான் வேணா எங்க அண்ணன் வீட்டுக்கு போறேன்னு வந்து சொன்னாம்மா. அதை கேட்ட உடனே எனக்கு மனசே கேட்கல. நம்ம என்ன கூட அவளை தப்பா தானே நினைக்கிறோம், ஆனா அவ வாழ்க்கையை விட்டு கொடுத்துட்டு போறாளேன்னு எனக்கு மனசு கஷ்டமாயிட்டுமா. அதனால நானும் உங்க அப்பா மீனா எல்லாரும் ஒன்னா இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம். மம்மி அப்ப நானு? பிரியங்கா, நீ உன் புருஷன் வீட்டுக்கு போமா. என்ன மம்மி சொல்றீங்க? ஆமா பிரியங்கா, நீ அவர் கூட வாழ்றதுதான் நல்லது. அவரு என்னதான் உன்னை கோவமா பேசியிருந்தாலும் ஏசியிருந்தாலும் அடிச்சிருந்தாலும் மறுபடியும் வந்து உன்னை கூப்பிட்டாரு பாத்தியா? நம்ம தான் கோவத்துல அவரை எடுத்தெறிஞ்சு பேசிட்டோம். அவரு நல்ல மனுஷன்தாம்மா. வீட்டு வாசல்ல வந்து நின்று உன்னை கூப்பிட்டாரு. நம்ம தான் புரிஞ்சுக்கிடாம அவரை துரத்தி விட்டுட்டோம் பிரியங்கா. மம்மி அவர் கூட போய் எப்படி மம்மி வாழ்றது? பிரியங்கா அப்படி சொல்லாதம்மா. உனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கிறோன்னு வச்சுக்கியா, அங்கேயும் இதை விட உனக்கு மோசமான நிலைமை ஏற்பட்டுச்சுன்னா என்ன பண்ணுவ? கொஞ்சம் யோசிச்சு பாருமா. இவர் கூட இவ்வளவு நாள் வாழ்ந்திருக்கா, அந்த வீட்டுல எந்த பிரச்சனையும் உனக்கு இல்லல்லம்மா. அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழு பிரியங்கா. உனக்கு ஆரம்பத்துல இருந்தே அவரை பிடிக்கலங்கிறதுனாலதான் இது வரைக்கும் பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கா. இனி உன் மனசு மாத்திக்க பிரியங்கா, அதுதான் இதுக்கான ஒரே வழி. நீ உன் மனசு மாத்திக்கிட்டாலே போதம்மா, எல்லாம் சரியாயிரும். இல்ல மம்மி, இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் எப்படி அந்த வீட்டுல போய் இருக்க முடியும்? அவங்க என்னை ஒரு மாதிரி நினைக்க மாட்டாங்களா? அதுலயும் அவரோட அம்மா. நீ எதுவும் நினைக்காத பிரியங்கா. அவியலே வந்து உன்னை ஒரு தடவை கூப்பிட்டாவல்ல, நீ தான் போக மாட்டேன்னு சொல்லிட்ட. இப்போ நீ மனசு மாறினா அவியலும் மாறுவாவம்மா. ஆனா இந்த தடவை நீ போகும்போது உன் புருஷனை பிடிக்காம போய் அங்க போய் இருக்க கூடாது. அவரை பிடிச்சி மனசார ஏத்துக்கிட்டு போமா. அந்த வாழ்க்கையே உனக்கு சந்தோஷமா தான் இருக்கும். ம் சரி மம்மி. ஆனா அவருக்கு என்னைய பிடிக்குமா? பிடிக்கும் பிரியங்கா. நானும் உங்க அப்பாவும் போய் பேசி பார்க்கோம், சரியா? நீ கஷ்டப்படாம போமா. அவி உன்னை நல்லா பார்த்துக்கிடுவாவ. வீட்டுல வேலை தானே செய்ய சொல்லியாவ, செய். அது ஒன்றும் தப்பு இல்லை, அதுவும் உன் வீடு மாதிரிதான். ஒருவேளை உனக்கு ஒன்னா இருக்க முடியலன்னு தோணுச்சுன்னா தனியா வைங்கன்னு கேட்டு பாரு. வைக்க மாட்டேன்னு சொன்னோம்னா அட்ஜஸ்ட் பண்ணி அங்கேயே இருமா. வாழ போறது ஒரு வாழ்க்கை தான், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. மாப்பிள்ளை நல்லவர் தாம்மா. இப்படி ஒரு இடம் உனக்கு மறுபடியும் எங்கேயுமே கிடைக்காது. கிடைக்கிற இடம் இதை விட மோசமா இருந்தா என்ன செய்வா சொல்லு? கொஞ்சம் பொறுத்துக்கம்மா, போக போக எல்லாம் சரியாயிரும். ம், சரி மம்மி. அம்மா இப்படி சொல்றேனேன்னு வருத்தப்படாத பிரியங்கா. நீ அங்க போயிட்டு நல்லபடியா வாழணும். இன்னும் பழசையே மனசுல வச்சுக்கிட்டே ஒரு மேல கோவப்பட்டுட்டே இருக்காத. ம், சரி மம்மி. உனக்கு கை காலில் அடிபட்டதோட சரியா போச்சு. இதுவே வேற ஏதாவது ஆயிருந்தா என்ன பண்ணியிருக்க முடியும் சொல்லு? யோசிச்சு கூட பார்க்க முடியல மம்மி. இந்த அடியை தாங்க முடியல என்னால. அதுக்கு சொல்லியே, நம்ம வாழ போறது ஒரே ஒரு வாழ்க்கை தான். இதுல எல்லார்கிட்டயும் அன்பா இருக்கணுமா. நான் இத்தனை வருஷம் கழிச்சு இப்பதான் இந்த விஷயத்த புரிஞ்சுக்கிட்டேன். நீயும் எல்லார்கிட்டயும் அன்பா இரு பிரியங்கா. கண்டிப்பா உனக்கும் அந்த அன்பு திரும்ப கிடைக்கும். உன் மாமியார் ஏதாவது சொன்னாலும் அன்பா இரு. பெத்த தாய் மாதிரி நினைச்சுக்கிட்டு கொஞ்சம் பொறுத்து போமா. அவியலும் மாறிடுவாவ. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவிய ரொம்ப மோசமானவியெல்லாம் கிடையாதும்மா. கண்டிப்பா உன்னைய புரிஞ்சுக்கிடுவாவ. உன் புருஷனும் அப்படிதான், நல்ல பையன்தான். அட்ஜஸ்ட் பண்ணிக்க பிரியங்கா. ம், சரி மம்மி. நாளைக்கே நானும் உங்க அப்பாவும் போய் அங்க பேசட்டுமாம்மா? ஆ, சரி மம்மி. பிரியங்கா, அழாதம்மா, எதுக்கு அழறா? இல்ல மம்மி, அங்க போகணும்னு சொன்னீங்கல்ல, அதான் அவங்க நீ ஏத்துப்பாங்களோ மாட்டாங்களோன்னு நினைச்சு அழுகையா வருது. அதெல்லாம் ஏத்துப்பாவம்மா, நாங்க பேசியோம். நீ ஒன்றும் கவலைப்படாத. நீ எல்லார்கிட்டயும் அன்பா இருப்போம் அதுவும் சரியா? ம், சரி மம்மி. நானும் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன் மம்மி. நினைச்சு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைம்மா, தப்பு பண்றது மனுஷ இயல்புதான். செஞ்ச தப்ப உணர்ந்து திருந்துறதுதான் பெரிய விஷயம். நீ இப்போ உணர்ந்துட்டல்ல, இதுவே போதும்மா, வருத்தப்படாத. ம், ஓகே மம்மி.